Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Thiru Ravishankar, உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். பிரதமர் ரொம்ப பெருமிதமாக குறிப்பிட்டிருக்கார், இது இரண்டாவது பரிசு. முதல் பரிசு வருமான வரி விலக்கு, ஒரு 12 லட்சம் வரை ஆண்டு வருமானம். இது ரெண்டாவது பரிசு கொடுத்துருக்கோம், தீபாவளிக்கான பரிசு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. சேமிப்பு திருவிழா தொடங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, ஒரு குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு நேரடியாக அது பலனை கொடுக்குது? ஒரு 10,000க்கு ஒரு மாதம் ஒருத்தர் பொருட்களை வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. பட் அதுக்கு முன்னாடி இதை சொல்கிறேன், எந்த அளவுக்கு இந்த 56வது GST council மீட்டிங்கில் எல்லாரும் ஒருமனதாக எல்லா ஸ்டேட் அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க எல்லாரும் ஒத்துக்கொண்டு தான் இது பண்ணிருக்காங்க. இதை தாண்டி இப்போ சில எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இது முன்னாடியே நாங்கள் சொன்னதுதான், எங்களை பின்னாடி கேட்போம்.
நம்ம அதை பின்னாடி கேட்போம், நீங்கள் இது இந்த சேமிப்புக்கு வந்துடுவோம்.
சரி, ஆமாம், very good very good very good.
நேர்மறையான விஷயங்களை முதல்ல பேசிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் வந்து மொத்தமே முந்தி வந்து 5%, 12%, 18%, 28%, 4 ஸ்லாப்பாக இருந்தது. அதை இப்போ குறைச்சி 5%, 18%. ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு பேசின மாதிரி நியர்லி ஒரு 90-95% ஆஃப் கூட்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு 5% ப்ராக்கெட் ஆர் சில இதில் டேக்ஸே கிடையாது, 0%. இந்த மாதிரி டெய்லி யூசேஜ் இது தன் மாணவர்களுக்கு போகிற ஜாமெட்ரி பாக்ஸ்லேருந்து, பென்சில்லேருந்து, எரேசர்லேருந்து, அரிசி, பருப்பு இதெல்லாம் லூஸாக வாங்கினோம் அப்படின்னால் கடையில் GST கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பார்க்குறச்ச அவங்க கவர்மெண்ட்டோடைய எஸ்டிமேட் என்ன அப்படின்னால் இதையும் சேர்த்து, அதாவது இன்கம் டேக்ஸில் நியூ ஸ்கீமு கீழே 12 லட்சம் ரூபாய் வருமானத்தில் 12 லட்சம் ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000, இதுக்கு இவ்வளவு இருந்தால் உங்களுக்கு டேக்ஸே கிடையாது. இதை தான் டபுள் போனான்ஸா ரெண்டு விதமான இது கொடுத்துருக்காங்க இதை. ஸோ கவர்மெண்ட்டோடைய எஸ்டிமேட் ஆர் எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, வருஷத்துக்கு 2.75 லட்சம் கோடி ஆர் 2,75,000 கோடி சேவிங்ஸாக மக்கள் இதில் கிடைக்குங்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க லோ இன்கம் குரூப், அதில் எவ்வளோ அவங்களுக்கு வரும்? ஸோ இவங்களை எவ்வளோ வரும் அப்படின்னா லோ இன்கம் என்ன அவங்க மந்த்லி கன்சம்ஷன் ஒரு 7,500 ரூபாய் ஆறுது, 10,000 ரூபாய் ஆறுதுன்னா முக்கால்வாசி item day to day item, சிலது ஜீரோ வந்துடுது, அதிகபட்சம் போச்சுன்னா 5. நான் சொல்கிறது ஒன்லி டே டு டே கன்சம்ஷனில். அப்போ லோ இன்கம்,
சோப்பு, எண்ணெய், அரிசி, பருப்பு, இந்த
ஆமாம். ஸோ அவங்களுக்கு 5லேருந்து 7% கண்டிப்பாக. ஸோ நேற்று வரைக்கும் உங்கள் பட்ஜெட்டில் மாத பட்ஜெட் 10,000 ரூபாய் வாங்குறீங்க, 1000 ரூபாய் எங்களுக்கு செலவாகிறது மாதத்துக்கு அப்படின்னால் அந்த 1000த்தில் நீங்கள் போட்டுங்க. 100 ரூபாய்க்கு 5 ரூபாய், 1000க்கு 50 ரூபாய், ஆறு அதிகபட்சம் 75 ரூபாய் கண்டிப்பாக உங்கள் இதில் சேவிங்ஸு கிடைக்கும். அப்போ அவ்வளோதானா? இல்லைங்க, கொண்டு சாரி வெரி சாரி, முதல்ல 12% இருந்தது, அது 5% குறைச்சிருக்கு. 18% இருந்தது, அது 5% குறைச்சிருக்கும். ஸோ அப்போ அதில் ஒரு 7 ஆவரேஜாக
சிலதுக்கு நில்லு வரியே இல்லாமல் இருக்கு.
வரியே இல்லாமல் இருக்குது. ஸோ ஆவரேஜாக 8லேருந்து 10, 6, 12%. 100 ரூபாய்க்கு 8 ரூபாய் 6 12 ரூபாய், அதிகபட்சம் 12 ரூபாய் வரைக்கும் இவங்களுக்கு சேவிங்ஸ் இருக்குது. அப்படி பார்த்தால் 1000 ரூபாய்க்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் அதிகபட்சம் இவங்க பட்ஜெட்டில். ஸோ நேற்று வரைக்கும் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்த இன்னைக்கு நீங்கள் 880 ரூபாய், ஆர் ரொம்ப இதுவாக சொல்ல போனால் 850 ரூபாய் கொடுங்களேன், 150 ரூபாய் உங்கள் இதில் சேவிங்ஸு இருக்குது. அப்போது மாதத்துக்கு 150 ரூபாய் லோ இன்கம் குரூப்புக்கு. அப்போ வருஷத்துக்கு பாருங்கள் இன்ட்டு 12, ஸோ 1800 ரூபாய் வருஷத்துக்கு வரும்.
அது 1000க்கு 10,000னா இன்னும் கூட வரும், இன்னும் கூடுதலாக வரும்.
இன்னும் கூட அது மிடில் கிளாஸை பொறுத்து. மிடில் கிளாஸை நீங்கள் எவ்வளோ கன்சியூம் பண்ணுறீங்க? சார் நான் ஒரு 5000 ரூபாய்க்கு மந்த்லி பட்ஜெட் பண்ணுறோம் அப்படின்னா, நான் இப்போ ஆவரேஜாக சொன்னேன் 100 ரூபாய்க்கு 12, அப்போது 5000 ரூபாய்க்கு 600 ரூபாய், 600 ரூபாய் சேவிங்ஸு.
பேசு,
ஸோ இதை தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை தவிர இவங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இன்கம் டேக்ஸ். வீட்டில் உங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்க, என்னுடைய டாட்டர் ஒர்க் பண்ணுறாங்க, என் டாட்டருக்கு டோட்டல் இன்கம் எவ்வளோ வருது? சார் எங்களோட வருஷாந்திர இன்கம் 10 லட்சம் ரூபாய், நோ டேக்ஸ். போன தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 10 லட்சம் ரூபாய்க்கு ஓல்டு டேக்ஸ் ரிஜிம் கீழே 8%, அந்த 10% ஸ்லாப், அப்புறம் 20, அப்புறம் 30%, 10% கட்டிட்டு இருந்தோம். இப்போது 12 லட்சம் ப்ளஸ் 75,000 ஸ்டாண்டர்ட் ரிடக்ஷன், அதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு GST ரிடக்ஷனால் பொருளாதாரம் பட்ஜெட், மந்த்லி பட்ஜெட் அந்த அதுலேயும் உங்களுக்கு சேவிங்ஸு, அதையும் தாண்டி உங்கள் இன்கம்லேயும் சேவிங்ஸு. இதை தான் டபுள் போனான்ஸா.
தொடர்ந்து பேச திரு ரவிசங்கர், எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, 55 லட்சம் 8 வருஷமா வசூல் பண்ணிட்டு இன்னைக்கு 2 லட்சம் ரூபா, 2 லட்சம் கோடி உங்களுக்கு 55 லட்சம் கோடி வசூல் பண்ணிட்டு 2 லட்சம் கோடி கொடுக்குறேன் அப்படிங்கிறது பெரிய காயத்தை ஏற்படுத்திட்டு சின்ன பேண்டைட் போடுறது மாதிரி இருக்கு அப்படிங்கிறார்.
அதாவது பேசும்பொழுது என்ன வேணாலும் பேசிடலாம். 55 லட்சம் ஏர்னிங்ஸு, எஸ், இது வந்து நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். என்ன செய்யுது, எல்லாமே டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவை பார்த்து 55 லட்சம் நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க. ஏர்ன் பண்ணி பேக்கெட்டில் சார் போட்டுன்ட்டாங்க இல்லையே. 2014லேருந்து 2024 25 முடிய எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது சார்? எனக்கு இது டேக்ஸ் இன்கம் வர வர என்னுடைய ரெவின்யூ, இந்த டோட்டல் பட்ஜெட் அலோகேஷன் இருக்கு இல்லையா, எவ்வளோ மொத்தமாக பண்ணுறேன், அதில் எவ்வளோ செலவு பண்ணுறேன், அதாவது இன்கம் எவ்வளவு, ரெசிப்ட் எவ்வளவு, பேமெண்ட் எவ்வளவு. ஸோ எவ்வரி இயர் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லட்சம் கோடி, 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் கோடி அதிகப்படுத்துகிறேன். இது எல்லாமே டியூ டு these. So என்ன இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரயில்வேஸ், இது ஏர்போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், ஷிப், இது அப்பார்ட் ஃப்ரம் the defence. இதுக்கு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ பிஎம் வெல்ஃபேர் ஸ்கீம், வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம், என்னென்ன ஃப்ரீயாக கொடுக்குறோம். 80 கோடி மக்கள் இதை தொடர்ந்து மறுபடியும் இன்னொரு 5 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க, ரேஷன் ஃப்ரீ. இதுக்கெல்லாம் எங்கே சார் பணம் வரும்? அதனால் இவங்க சொன்னாங்க கபார் சிங் டேக்ஸ். அதான் கபார் சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஏ ஃபேமஸ் கேரக்டர், அந்த வில்லன், ஷோலேங்கிற படத்தில் அறிமுகமான வில்லன், எந்த அளவுக்கு அவர் வந்து திருடு பண்ணுறார், அவர் இஸ் அவர் ஒரு இந்த வில்லன் பேட் இது. ஸோ அவரோட கம்பேர் பண்ணி are you can say Alibaba 40 திருடர்கள், அது கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இன்னி வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ 2014 17ஆம் வருஷம் GST கொண்டு வந்தாங்க. GSTக்கு முன்னாடி எவ்வளவு டேக்ஸ் இருந்தது? டேக்ஸு, டேக்ஸ் மேலே tax, octroi, VAT, sales tax, special tax, அது இதுன்னு அவ்வளவு tax. Central government, then sales tax, then state government, அவ்வளவு டேக்ஸ் போட்டிருக்காங்க. அதுலேருந்து வர இன்கம்லாம் என்ன பண்ணீங்க?
ஆனால் அப்படி சொல்லிட்டு அவ்வளோ டேக்ஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. காங்கிரஸ் கொண்டு வந்த GST வந்து ரொம்ப எளிமையாக இருந்துச்சு, இது ரொம்ப கடினமாக இருந்தது அப்படிங்கிறாங்க
நீங்கள் என்ன GST கொண்டு வந்தீங்க? காங்கிரஸ் GSTயை கொண்டு வரவில்லை. நீங்கள் என்ன பண்ணீங்க?
அந்த ப்ரொபோசல்.
ஆதார் கார்டு அதை பண்ண மாதிரி இதையும் யோசிச்சிங்க. GSTன்னு ஒன்று கொண்டு வரலாமா? ஏன் கொண்டு வரல? ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை? ஆதார் கார்டு திங்க் பண்ணீங்க, why you not implemented? That is important. So ஏதோ யோசிக்கிறோம், ஆனால் அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிஜேபி அரசாங்கம். 2017 18 ஆரம்பித்து எவ்ரி இயர் ஆரம்பத்தில் 1,30,000 கோடி, 1,40,000 கோடி, மாதத்துக்கு. தென் 1,80,000, இப்போ 2,30,000, 2,40,000 கோடி மாதத்துக்குங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுது. ஸோ அந்த அளவுக்கு this what it shows governance on the part of the government. அந்த அளவுக்கு இதையும் தாண்டி பில்ஃப்ரேஜ் எங்கேயாவது இருக்கா? எனி இது நீங்கள் போகும்பொழுது இந்த இதெல்லாம் வரதுனால தான் சார் என்ன இப்போ சொன்னாங்க. இதையும் தாண்டி ஒரு கேள்வி வச்சாங்க பி சிதம்பரம் அவர்கள். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏங்க இவ்வளோ இருக்கு முன்னாடியே தெரியாதா? முன்னாடியே குறைச்சிருக்க வேண்டியதானே. 5, 12, 18, 28 வச்சிங்க. அது இப்போ தானே 5, 8, 7, 8 வருஷம் கழிச்சு குறைக்கிறீங்க. முன்னாடி ஏன் குறைக்கல நீங்கள்? சார் ரொம்ப சிம்பிள். எனக்கு ஆரம்பத்தில் இவ்வளோ டேக்ஸ் வருது, இவ்வளோ பணமும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறச்சு education institution, hospitals, everything, health care, everything சொல்கிறேன். இவ்வளோ தேவைப்படுறது. அதிகமாக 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 என்ன ஆயிடுத்து, இப்போது இது அதிகமாகிடுத்து, ப்ரொடக்ஷன் அதிகமாகிடுத்து, சேல்ஸ் வால்யூம் அதிகமாகிடுத்து, இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு வர இன்கம் எல்லாம் அதிகமாகிடுது. அதிகமாகிடுச்சு. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க? ஸோ இவ்வளோ இன்கம் வருது, இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி
தேவைக்கு ஏற்ப காலத்தின் தேவையாக இப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க.
அதை எக்ஸாக்ட் அது என்ன பண்ணுறாங்க, ஜனங்களுக்கு பாஸ் ஆன் பண்ணுறாங்க, மக்களுக்கு.
சரி, மக்களுக்கு அந்த பலனை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சீர்திருத்தம். சரி, பேசலாம்.
அதுதாங்க ஒரு good governance, good government.
சரி, சரியான நிர்வாகம், சரியான முடிவு, சரியான நேரங்கிறீங்க.
Exactly
சுதேசி பொருட்களுக்கான விற்பனையையும் உற்பத்தியையும் ஊக்குவிக்கணும்னு பிரதமர் சொல்லியிருக்கார். அது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம்? நிறைவு கருத்து மிகச் சுருக்கமாக.
sir. Anything, எந்த ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாலும், இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி மகாத்மா காந்தி கொண்டு வந்தார் சுதேசி மூவ்மெண்ட். உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, கதரோடை தான் உடுத்த வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு இதில் எரிச்சாங்க. ஸோ இப்போ மோடி அவர்கள் சொல்கிறது இதே தான். இப்போ இதை தாண்டி இந்தியாவிலேயே வர டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. நான் வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணணும், இது பண்ணணும், கொலம்பியா இந்த பிராண்ட் அந்த பிராண்ட் அவாய்ட் பண்ணுங்க, கூடிய வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இந்தியாவிலேயே இருக்கிற ப்ராடக்ட் விலை உயர்ந்ததாக இருக்கலாம். 2500 ரூபாய்க்கு மேலே இந்த கூட்ஸ் டெக்ஸ்டைல்ஸ்லாம் இருந்தால் அதுக்கு வரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இது வந்து அரசாங்கம் பிரதம மந்திரி மோடியுடைய ஒரு வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை மக்கள் நம்ம தாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு.
ஒருத்தர் ஒருத்தர் இண்டிவிஜுவலுக்கு பொறுப்பு இருக்கிறது. என்ன, நீங்கள் இந்தியாவில் பண்ணுறச்ச விலை கம்மி உங்களுக்கு, அந்த விலை கம்மியானதை யூஸ் பண்ணுங்க, வாங்குங்க. That is very important. So அதனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது மக்களுடைய கையில் இருக்குது. இதை வந்து அரசாங்கம் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அரசாங்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை, அப்போ என்ன பண்ணணும், அரசாங்கம் என்டையர் இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸையே பேன் பண்ணணும். அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
நன்றி
இன்றைக்கி இருக்கிற வேர்ல்டு WTO அது குளோபலைஸ்டு எக்கானமி, அதில் அந்த மாதிரி பண்ண முடியாது. என்ன பண்ணணும், இப்படி தான் கேட்கலாம், அவ்வளோதான்.
நன்றி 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 நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.